வணக்கம் நண்பர்களே. எப்பொருள் யார் யார்வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. திருமந்திரம் கடந்த மூன்று ஆண்டுகளாக காணொலியில் போட்டுட்ருக்கேன். சின்ன சின்ன விஷயங்கள் தான், பெரிய விஷயமெல்லாம் ரகசியமெல்லாம் அதில் இருக்கிற உணர்ந்தால் தான் புரியும். திருமந்திரம் படிப்பவர்களுக்கு மட்டுமே புரியக்கூடியது என்னுடைய காணொலி. திருமந்திரம் படிக்காமல் இருக்கிறவங்க திருமந்திரம் படிக்கணும்னு ஆர்வமாக இருந்தாங்க அப்படின்னா இந்த காணொலி மிகப்பெரிய ஒரு உந்துதலை கொடுக்கும். ஏன்னா இது திருமந்திரம் என்பது திரு பார்வதி மந்திரம், அவருடைய மந்திரம். இங்கே வைப்ரேஷனாக இருக்கு. மந்திரம் அப்படின்னா வைப்ரேஷன், வேதம் அப்படின்னா முதல்வனின் வாக்கு, ஆகமம் அப்படின்னா அதுவும் முதல்வனின் வாக்கு நம்ம உணர்ந்தால் வேதம் ஆகமம். இது காலத்தால் அறியப்படாத வேத ஆகம நூல். இதுக்கு திருமந்திரம்னு யார் பேர் வச்சா, சிவாகமம்னு யார் பேர் வச்சா, இதுல எல்லாம் ஆராய்ச்சியில் நான் போக விரும்பலை. அது யார் எழுதுனாங்களோ அதுக்கும் நான் போக விரும்பலை. பட் திருமந்திரம் அப்படின்ற ஒரு வேத நூல் பிளே ஸ்டோர், அதில் வந்து பிளே புக்கில் இலவசமாக இருக்குது. அதை நம்ம டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிட்டு கடவுள் வாழ்த்துலேருந்து கடைசி வரைக்கும் ஒரு மூவாயிரத்தி நூறு பாடல் வரைக்கும் இருக்குது. இந்த மனித மனிதனாக பிறந்த நாம் உலகத்தில் எங்கே இருந்தாலும் சரி, எந்த பாஷையில் இருந்தாலும் சரி, எந்த இடத்துல இருந்தாலும் சரி, எந்த மொழியில் எந்த ஜாதியில் இருந்தாலும் சரி, அனைவருக்கும் பொருந்தக்கூடிய வகையில் இது ஒரு சைவ நூல் அப்படின்ட்டு இந்த இதில் குறிப்பு இருக்குது. சைவ நூல், சைவம் அப்படின்னா ஒரு மதம் அல்ல. நான்கு வகையான நிலைகள் உள்ளது இறைவனடி செல்வதற்கு. நான்கு வகையான ஒளியை பற்றித்தான் வந்து சைவம் அப்படிங்கிறார். நான்கு வகையான ஒளி. இதுதான் ராமலிங்க அடிகளார் வந்து நான்கு வகையான ஒளியை நால் வர்ணம் அப்படின்னு இருக்கிறார். வர்ணம் அப்படின்னா ஒளி. ஸோ நால் வர்ணம் அப்படின்னா ஒளி, வர்ணம் அப்படின்னா ஜாதி இல்லை. திருமந்திரம் படிக்கணும், தமிழில் இருக்குது, சிம்பிளாக இருக்குது. படிக்க படிக்க உணு நம்ம வந்து உணரலாம். ஸோ அந்த வகையில் இன்றைக்கி பார்க்கும்போது ரொம்ப டாப் மோஸ்ட் சீக்ரெட் அப்படின்ட்டு பார்த்தோம் அப்படின்னா கீதா உபதேசம் இறைவன் ஆகிய அவதாரம் கிருஷ்ணன் அர்ஜுனனுடைய பேசக்கூடிய உரையாடலாக இருக்கிறது கீதா உபதேசம் பதினெட்டு அத்தியாயம். அதில் வந்து மூன்றாவது அத்தியாயத்தில் பத்தாவது ஸ்லோகம். அந்த பத்தாவது ஸ்லோகத்தில் வந்து சஹ யக்ஞ பிரஜா ஸ்ருஷ்டவா புரோவாச பிரஜாபதி அனேன பிரஷ வித்யத்தவ மேஷ ஓஸ் விஷ்ட காமதுக் மேஷ ஓஸ் இஷ்ட காமசு. அதாவது இதில் வந்து நம்ம வந்து இதில் வந்து நிறைய பேர் வந்து இதுக்கு வந்து உரை எழுதியிருப்பாங்க நார்த்தில். நீங்கள் அதை பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லாரும் காமனாக சொல்வது ஒன்றே ஒன்று தான். நம்ம மனிதன் உடம்புக்குள்ள யக்ஞம் இருக்குது அப்படின்ற கருத்து காமன். நம்ம உடம்புக்குள்ள யக்ஞம் இருக்குது அப்படிங்கிறது காமம். அதான் வந்து எல்லாரும் ஒத்துக்குடுற. எத்தனை பேர் நூறு பேர் வந்து நீங்கள் உரையை பார்த்தீங்கன்னா அதில் யக்ஞம் மனிதர்களுக்குள்ள இருக்குது. ஆதியில பிரம்மன் மனிதர்களை யக்ஞம் படை யக்ஞம் வச்சு படைச்சான். அந்த யக்ஞத்தை வளர்த்து நீ இங்கே வேண்டிய எல்லாவற்றையும் பெற்று அறத்தோட வாழ்ந்து என்னோடு வந்து சேர் அப்படின்ட்டு இறைவன் கொடுத்த இதுதான் வந்து அந்த கீதா உபதேசம் அத்தியாயம் மூணுல பத்தாவது ஸ்லோகம். அதே இது திருமந்திரம் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், நம்மளோட பேசக்கூடிய வேத நூல். அந்த மாதிரி இன்னைக்கு டாப் சீக்ரெட் அப்படின்னா அதுதான் வந்து டாப் சீக்ரெட். இதில் வந்து ஆத்தமனையால் இருநூத்தி ஓராவது பாடலில் ஆத்தமனையால் அகத்தில் இருக்கவே காத்த மனையாளை காமுறும் கள்வர் காய்ச்ச பலாவின் கனியுண்ண மாட்டாத ஈச்சம்பழத்துக்கு இடருற்றவாறே அப்படின்ட்டு அந்த பாடல் வரைக்கும். அதுக்கு முன்னாடி பின்னாடி இருக்கிறதெல்லாம் வந்து தொகுத்து ஆராய்ஞ்சு பார்த்து செஞ்சு உணர்ந்து இது ஆத்தமனையால் அப்படின்னா நீங்கள் வந்து ஆத்த அப்படின்னா எங்கேயுமே பார்க்க முடியாது. ஆத்த மனையால் அப்படின்னா எங்கேயுமே நம்ம வந்து பார்க்க முடியாது. அதுக்கு சரியான ஒரு பொருள். ஆத்தன்னா என்னன்னு திருமந்திர பாடல்ல அவர் சொல்லிடுறார், கடவுள் வாழ்த்துலேயே சொல்லிடுறார். ஸோ ஆத்த அப்படின்னா என்ன அப்படின்ட்டு கடவுள் வாழ்த்துல சொல்லிடுறாரு. அதை வந்து என்ன முப்பத்தொம்போதாவது பாடலில் வாழ்த்த வல்லார் மனத்து உள்ளுரு சோதியை, அருட்பெருஞ்சோதி அண்ணல் யக்ஞம், நமக்கு உள்ள இருக்கிற யக்ஞம், இறைவனை புகழ்ந்து போற்றி அவனை தினமும் நினைச்சி வழிபடும் அன்பர்களுக்கு அதான் வாழ்த்த வல்லார் மனத்தில் உள்ளே எழும் சோதியை தீர்த்தனை அங்கே திளைக்கின்ற தேவனை ஏத்தியும் எம்பெருமான் என்றும் இறைஞ்சியும் ஆத்தம் செய்து ஈசன் அருபெறலாமே. புரிஞ்சுக்கோங்க, டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன் பாருங்க. இந்த ஆத்த மனையாள் அப்படின்னா முப்பத்தொன்பதாவது பாடலில் என்ன தெளிவாக சொல்லியிருக்காரு பாருங்க. சேம் கீதா உபதேசத்தில் அந்த பாடல், அந்த ஸ்லோகத்துக்கும் இந்த பாடலுக்கும் ஒரு வித்தியாசமும் கிடையாது. நான் சொன்ன இந்த ரெண்டு பாடல். மூன்றாவது பாடல் அதையும் பார்த்துடலாம். அந்த பாடல் ஆயிரத்தி நாற்பத்தி ரெண்டாவது பாடல். பார்த்த இடம் எங்கும் பார்த்திடம் எங்கும் பறந்து எழும் சோதியை ஆத்தமதாகவே ஆய்ந்து அறிவாரில்லை, காத்து உடல் உள்ளே கருதி இருந்தவர் மூத்து உடல் கோடி யுகம் கண்டவாறே. எத்தனை கோடி யுகம் வந்தாலும் சரி, இந்த உயிர் ஆன்மா அழியாது. அதான் அந்த இது மீனிங். ஸோ இதை எப்படி நம்ம வந்து ஆக்டிவேட் பண்ணுறது தான் ஓம் ஓங்காரம். நான் வந்து தூளப்பிரணவம் மேலை பிரணவம் அப்படின்ட்டு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அப்புறம் எளிய தவம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்னதாக ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அப்புறம் பதி பசு பாசம், அதுலேயே வந்து ப்ராக்டிக்கலாக வந்து நம்ம வந்து உடம்பை எப்படி மெயின்டைன் பண்ணுறது அப்படின்ட்டு போட்டிருக்கிறேன். ஸோ இன்றைக்கி டாப் மோஸ்ட் சீக்ரெட் அப்படின்னா இதுதான், புரிஞ்சுக்கோங்க. ஆத்தமனையாள் அப்படின்னா உள்ளே இருக்கக்கூடிய ஜோதி. இது நம்ம வந்து ஒன்றும் கிடையாதுங்க. இந்த பெருமாளுக்கு வந்து இரண்டு மனைவின்னு இருக்கும். அதில் ஒன்று பூமியில் இருக்கும் பூமாதேவி, இன்னொன்று அதான் வந்து இன்னொன்று மூதேவி அப்படிம்பாங்க, அந்த மாதிரி ஏதோ ஒன்று கா கான்செப்ட். அது வந்து இன்னொன்று வந்து தே வான உலகத்தில் இருக்கிற ஒரு மனைவி அப்படின்ற மாதிரி தான் வந்து இருக்கும். அதே மாதிரி முருகனுக்கும் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து வள்ளி அப்படின்னா இந்த பூமியில் இருக்கக்கூடிய மனைவி, தெய்வானைன்னா வானத்தில் இருக்கக்கூடிய மனைவி அப்படின்ட்டு. ஸோ இது வந்து ரெண்டாக வந்து வச்சுருப்பாங்க எப்பயுமே இரண்டு தெய்வங்கள். கிருஷ்ணனுக்கும் அதே மாதிரி தான் இருக்கும். சிவனுக்கு வந்து தலையில் இருக்கும் அறிவு ஞானம். ஸோ அந்த தத்துவமும் இந்த பாடலில் இருக்குது. ஆத்தமனையால் அகத்தில் இருக்க காத்த மனையாலை காமருங்கள். டெய்லி வந்து நம்ம வந்து தாம்பத்திய உறவு பண்ணக்கூடாது அப்படிங்கிறதாங்க இதில் மெயின். அந்த மாதிரி பண்ணால் வந்து இருக்கக்கூடிய பரவிந்து இங்கே இருக்கக்கூடிய ஆத்தமனையால் நம்மளை வந்து அதை வந்து போய்விட சேராது. இந்த குண்டலினியை எப்படி எழுப்புறது அப்படின்னா நம்மளுக்கு இயற்கையாகவே குண்டலினி எழும்பிடும். இதுதான் வந்து இது. அதுக்கப்புறம் நம்ம வந்து இறைவனை நினைக்க ஆரம்பித்தோம், இறைவனை பிரார்த்தனை பண்ண ஆரம்பித்தோம்னாலே குண்டலினி வந்து எழுகா எழு எழு எழுந்து இல்லாமல் வந்து யாராலையும் பண்ண முடியாது. ஸோ அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும், எப்படி வாழணும், காலத்தே பயிர் செய்யணும். இல்லறம் போல் நல்ல அறம் இல்லை. என்ன எப்படி வாழ்ந்தாலும் சரி அறத்தோடு வாழணும். நற்செயல்களால் இறைவனை நாம் காணலாம். நிறைய இருக்குங்க, சீக்கிரட்டாக இருக்குதுங்க. படிக்கலை, அதனால் சீக்கிரட்டாக இருக்குது. ஸோ தமிழனாக பிறந்திருக்கிறோம், தமிழ் நம்மளுக்கு தெரியும், படிப்போம். இலவசமாக இருக்குது எல்லாமே, புஸ்தகம் இலவசமாக இருக்குது. டெய்லி ஆண்ட்ராய்டு நம்ம யூஸ் பண்ணுறோம், யூஸ் பண்ணுங்கள், பார்ப்போம். இன்றைக்கி வந்து என்னுடைய தோட்டத்தில் வந்து ரெண்டு நாளாக மழை பெஞ்சிட்ருக்கு. டைம் பாஸ்க்காக வேண்டி கொஞ்சம் அப்படியே இது பண்ணிகிட்ருக்கிறேன். இன்றைக்கி எனக்கு இறைவன் கொடுத்தது மரத்திலே பழுத்தது மாம்பழம். நிறைய விழுந்து மருந்து அடிக்கலை அப்படின்னா வந்து வந்து எந்த ஒரு இது சத்து கம்மியாக இருக்கிறது, அப்புறமேட்டு நோய் விழுந்தது, மாங்காய் எல்லாமே கீழே விழுந்துடும். நிலச்சி நிற்கிறது வந்து நல்ல மாங்காய் தான் நிலச்சி நிற்கும். ஒரு பத்துலேருந்து முப்பது சதமானம் தான் மரத்தில் இருக்கிறது. பழுக்க விட்டு சாப்பிட்டோம் அப்படின்னா பிறந்த குழந்தைக்கு கூட அந்த வாடகை காமிக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் இந்த இது. அந்த வகையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ எனக்கு வந்து மருந்து அடிக்கலை. நான் ஒரு நூறு மரம் இருக்குது, பெரிய மரம். ஒரு இருபது பர்சன்டேஜ் தான் இந்த வருஷம் காப்பு. அதில் வந்து எனக்கு கிடைக்கிறது ஒரு அஞ்சு பர்சன்டேஜ் தான் கிடைக்கும். ஏன்னா நான் வந்து கடைசி வரைக்கும் விட்டுருவேன், மரத்துலேயே பழுக்கணும் அப்படின்ட்டு. ஸோ இப்போ பிடுங்குறதுக்கு வந்து இப்போ மழை இந்த மாதிரி சாரல் பெஞ்சிக்கிட்டு இருக்கிறதுனால பிடுங்க முடியல. அதேமாரி நான் இதை வந்து ரொம்ப விலைக்கெல்லாம் விற்கிறது கிடையாது. மார்க்கெட்டில் என்ன ரேட்டோ அதோட பத்து ரூபா கம்மி தான் நான் கொடுக்குறேன். எல்லாம் அவன் செயல். என்னுடைய ஒரு பொழுதுபோக்கு ப்ளஸ் என்னுடைய லைஃப் ஸ்டைலை மாற்றி கொடுத்த இறைவனுக்கு நன்றி. எப்பொருள் ஏறா யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. வணக்கம்.